அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய முன்னோர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே நடைபெற்ற பலவிதமான சம்பவங்களை கோள்களோடு ஒப்பிட்டு பார்த்தும் சகுனங்களோடு ஒப்பிட்டு பார்த்தும் ஜோதிட சம்பந்தமான ஆராய்ச்சிகள் மூலமாகவும் எண்ணற்ற விளக்கங்களை பெற்று அதன் மூலமாக தாங்கள் பெற்ற கற்ற அறிவின் மூலமாக நல்ல வண்ணம் வாழ்ந்தார்கள். தாங்கள் நல்ல வாழ்க்கையை வாழ்ந்ததைப் போலவே தங்கள் சந்ததிகள் பயன்பெறுவதற்காக அவற்றை சொல்லியும் சென்றார்கள். நாம் பயணம் மேற்கொள்ளுகிறோம். நம்மிடத்திலே வந்து உதவி கேட்பவருக்கு பொருளுதவி செய்கிறோம். அல்லது நம்மிலே எவருக்காவது உடல்நலக் குறைவு ஏற்பட்ட போது நீண்ட நாளைய நோயை தீர்த்து கொள்வதற்காக மருத்துவ சிகிச்சைக்காக செல்லுகிறோம். இந்த வேளைகளிலே எல்லாம் நாம் எதையுமே கவனிக்காமல் சென்று விடுகிறோம். ஆனால் இப்படிப்பட்ட காலங்களிலே சில குறிப்பிட்ட விஷயங்களை கவனித்து சரியாக செய்துவிட்டால் பெரிய பாதக விளைவுகள் ஏதும் ஏற்படாமல் நல்லபடியாக நமக்கு பயன்கள் கிடைக்கும் என்பதை நம்முடைய முன்னோர்கள் சொல்லிச் சென்றிருந்தார்கள். ஜோதிட சாஸ்திரத்தினுடைய உட்பிரிவாக இந்த விளக்கங்கள் வருகின்றன. வெளியூர் பிரயாணம் போக வேண்டுமா? நம்மிடத்திலே உதவி கேட்டவருக்கு பொருளுதவி கொடுக்க வேண்டுமா? கொடுத்த பொருளை அவர் திருப்பித் தர வேண்டும் என்று கருதுகிறீர்களா? நோயுற்ற நீங்கள் சிகிச்சைக்காக மருத்துவரிடம் செல்லுகிறீர்களா? இவற்றையெல்லாம் கவனியுங்கள் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். எதையெல்லாம் கவனிக்க வேண்டும்? கூடாத நட்சத்திரங்கள். குறிப்பிட்ட சில நட்சத்திரங்களிலே இந்த காரியங்களை செய்யக்கூடாது என்று நம்முடைய முன்னோர்கள் கண்டுபிடித்து சொன்னார்கள். வாரசூலை நாட்கள். ஒவ்வொரு நாளிலும் ஒரு திசையிலே சூலை என்பது இருக்கும். இந்த சூலை உள்ள திசைகளிலே பயணப்பட்டால் அதனால் பெரிய துன்பங்கள் ஏற்படும். எனவே இந்த வேளைகளிலே பயணத்தை தவிர்க்க வேண்டும் குறிப்பிட்ட திசைகளிலே என்று சொன்னார்கள். ஒருவேளை தவிர்க்க இயலாத காரணங்களால் பயணப்பட்டே ஆக வேண்டும் என்று கருதினால் எந்த காலத்திற்கு பிறகு என்ன செய்து பரிகாரம் செய்து பயணிக்க வேண்டும் என்பதையும் நம்முடைய முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக கவனிக்க வேண்டியது சகுனங்கள்.
நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேளையிலும் அது நமக்கு சாதகமா அல்லது பாதகமா என்பதை உணர்த்தக்கூடிய சுற்றுப்புறத்திலே நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிகளை கொண்டு சகுனங்களாக இவற்றை எடுத்துக்கொள்ளலாம். இந்த சகுனங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இவற்றையெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் தெளிவாக அறிந்திருந்தார்கள். அது காரணமாக அவர்களுடைய வாழ்க்கையிலே வெற்றிகளை குவித்தார்கள். முதலாவதாக எந்தெந்த நட்சத்திரங்களிலே பயணிக்கக்கூடாது என்பதை குறித்து ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பாடலை பார்க்கலாம். ஆதிரை பரணி கார்த்திகை ஆயில்யம் முப்பூரம் கேட்டை தீதுரு விசாகம் சோதி சித்திரை மகம் ஈராறும் மாதனம் கொண்டார் தாரார் வழிநடைப்பட்டார் மீளார் பாய்தனில் படுத்தார் தேரார் பாம்பின் வாய் தேரைதானே. எண்ணற்ற நட்சத்திரங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நம்மோடு பயணப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதிலே குறிப்பாக இருபத்து ஏழு நட்சத்திரங்களை ஜோதிட சாஸ்திரத்திலே நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்தினார்கள். எல்லா நட்சத்திரங்களுமே தங்களுடைய ஆதிக்கத்தை உயிர்கள் மீது செலுத்துகின்றன. ஆனால் குறிப்பிட்ட இந்த இருபத்தி ஏழு நட்சத்திர கூட்டங்கள் மட்டும் மனிதர்கள் மீது மிகப்பெரிய ஆதிக்கத்தை செலுத்துகின்றன. இந்த நட்சத்திர கூட்டங்களிலிருந்து வெளிப்பட்டு வரக்கூடிய மின்காந்த அலைகள் கோள்களை பாதித்து கோள்கள் மூலமாக பலவிதமான கதிர்வீச்சுக்கள் பூமியை நோக்கி வருகின்றன. இந்த கதிர்வீச்சுக்கள் பல வகையான ரசாயன மாற்றங்களை நம்முடைய தேகத்திற்குள்ளே ஏற்படுத்துகின்றன. அந்த வகையிலே ஒவ்வொரு கோளும் ஒவ்வொரு உடல் உறுப்போடு சம்பந்தப்பட்டிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட கோளின் ஆதிக்கம் அல்லது அதிலிருந்து வெளிப்பட்ட கதிர்வீச்சு அதிகமாக ஒரு மனிதனை தாக்கிவிட்டால் அப்போது அவனுடைய உடலிலே என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் என்பதை பற்றியெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் கண்டுபிடித்தார்கள். எனவே கோள்கள், நட்சத்திரங்கள் இந்த இரண்டும் இணைந்து மனிதர்களுக்கு பல வகையான நல்ல மற்றும் தீய விளைவுகளை ஏற்படுத்துகின்றன. அந்த வகையிலே பார்க்கும்போது பரணி, கார்த்திகை, திருவாதிரை, ஆயில்யம், பூரம், பூராடம், பூரட்டாதி, கேட்டை, விசாகம், சுவாதி, சித்திரை, மகம் என்றழைக்கப்பட்ட இந்த நட்சத்திரங்களிலே யாராவது ஒருவர் வெளியூர் பயணத்தை மேற்கொண்டார் என்றால் நிச்சயமாக அவர் திரும்பி வரமாட்டார் என்பதை ஆய்வுகள் மூலமாக நம்முடைய முன்னோர்கள் நிரூபித்து காட்டினார்கள். அல்லது இந்த நட்சத்திரங்களிலே வெளியூர் பிரயாணம் மேற்கொண்டால் பல வகையான துன்பங்களை அவர்கள் சந்தித்தார்கள் என்பதையும் பதிவு செய்து வைத்தார்கள். அது மட்டுமல்ல, இந்த குறிப்பிட்ட நட்சத்திரங்களிலே உதவியாக ஒருவருக்கு பணம் கொடுத்தால் அந்த பணம் திரும்பி வருவதே இல்லை.
அவர் கொடுக்க நினைத்தாலும் கொடுக்க முடியாத சூழல் ஏற்படலாம். அல்லது அவர் கொடுக்க வரும்போது இவர் பெற முடியாத சூழலில் இருக்கலாம். அல்லது இவரிடத்திலே பணத்தை பெற்றவர் கொண்டு வந்து கொடுக்கும் போது இதற்கான குறிப்புகள் எதையும் கொடுக்காமல் பணத்தை கொடுத்தவர் குடும்பத்திற்கு கூட சொல்லாமல் மறந்து போயிருக்கலாம். அவர் இறந்து போயிருக்கலாம். அதன் பிறகு அந்த பணம் அவர்களுக்கு திரும்பி வராமலே போயிருக்கலாம். இவை எல்லாமே இந்த குறிப்பிட்ட நட்சத்திரங்களிலே தான் அதிகமாக நடக்கின்றன என்று நம்முடைய முன்னோர்கள் சொன்னார்கள். உடனே உங்களுக்கு ஒரு கேள்வி கிளம்பும், மற்ற நட்சத்திரங்களிலே கொடுத்தால் இப்படிப்பட்ட பாதிப்பு ஏற்படாதா என்று கேட்க தோன்றும். ஏற்படக்கூடும். ஆனால் இந்த நட்சத்திரங்கள் உறுதியாக கடுமையான பாதிப்புகளை தருகின்றன என்பதை பற்றி நம்முடைய முன்னோர்கள் ஆராய்ந்து சொன்னார்கள். இங்கே ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை பாருங்கள். பரணி, பூராடம் ஆகிய இந்த இரண்டு நட்சத்திரங்களும் சுக்கிரனுக்குடையவை. கார்த்திகை என்கிற நட்சத்திரம் சூரியனுக்குடையது. திருவாதிரை, சுவாதி ராகுவுக்குடையது. ஆயில்யம், கேட்டை புதனுக்குடையது. விசாகம், பூரட்டாதி குருவுக்குடையது. சித்திரை செவ்வாய் கிரகத்திற்குரியது. மகம் கேதுவுக்குரியது. இந்த நட்சத்திரங்களை தவிர்த்து மீதியான நட்சத்திரங்களிலே பாதிப்பு இல்லை. சனிக்கிரகத்தை குறிக்கக்கூடிய பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரங்களிலே எதுவுமே இங்கே வரவில்லை என்பதை கவனியுங்கள். அதுபோல சந்திரனுக்குரிய நட்சத்திரங்களாக உள்ள ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரங்களும் இங்கே இடம்பெறவில்லை என்பதை கவனியுங்கள். மிகவும் துன்பத்தை தரக்கூடிய கோள் என்று அறியப்பட்ட சனிக்கோளினுடைய நட்சத்திரங்கள் எந்த பாதிப்பையும் கொடுக்கவில்லை என்பதை கவனிக்க வேண்டும். எப்படி இந்த நட்சத்திரங்களை நம்முடைய முன்னோர்கள் தேர்ந்தெடுத்தார்கள் என்று பார்த்தால் நிச்சயமாக அதற்கு பின்னால் மிகப்பெரிய ஆய்வுகள் இருந்திருப்பதை அறிய முடிகிறது. இந்த நட்சத்திரங்களிலே செய்யக்கூடிய காரியங்கள் நிச்சயமாக துன்பத்தைத்தான் தருகின்றன என்பதை நம்முடைய முன்னோர்கள் உறுதிபட சொல்லியிருக்கிறார்கள். நீண்ட நாள் நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய ஒருவர் புதிய ஒருவரிடத்திலே சிகிச்சை மேற்கொள்வதற்காக செல்லுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அப்போது இவற்றையெல்லாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். இந்த நட்சத்திரங்களிலே சிகிச்சையை மேற்கொள்ளக்கூடாது. ஒருவேளை நம்முடைய குடும்பத்திலே யாராவது ஒருவர் திடீரென்று மயங்கி விழுந்து கடினமான நோய் தொற்றுக்கு ஆளாகி படுக்கையாக கடந்து விட்டார் என்று வைத்துக் கொள்வோம். அவர் உடல்நலக் குறைவு காரணமாக முதன் முதலாக படுக்கைக்கு சென்றது இந்த நட்சத்திரங்களாக இருந்தால் அவர் மீண்டு எழுவது என்பது மிகவும் கடினமான காரியம்தான். இந்த விளக்கங்கள் உண்மைதான் என்பதை வாழ்க்கை அனுபவங்களிலே பலரும் நிச்சயமாக உணர்ந்து அதை உறுதி செய்தும் இருக்கிறார்கள். இந்த அனுபவங்கள் நிச்சயமாக ஜோதிடர்களுக்கு நன்றாக தெரியும். இங்கே இதை சொல்லுவதற்கு காரணம், நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த நல்ல விடயங்களை நாம் தவற விட்டுவிட்ட காரணத்தால் பற்பல விதமான துன்பங்களை நாம் சந்தித்திருக்கிறோம். எனவே இந்த துன்பங்களிலே எல்லாம் சிக்கிக் கொள்ளாமல் இவற்றை கடைபிடிக்கும் போது ஓரளவு நம்முடைய பிரச்சனைகள் தீரும் என்பதை கருதலாம். தொழில் காரணமாக, வேறு ஏதாவது முக்கிய அலுவல் காரணமாக ஒருவர் வெளியூருக்கு பயணம் மேற்கொள்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். இந்த நட்சத்திரங்களை தவிர்க்க வேண்டும். இந்த நட்சத்திரங்களை பயணப்படும் போது நிச்சயமாக துன்பங்கள் ஏற்படுவதை தவிர்க்க இயலாது. இதை தெரிந்து கொண்டு விட்டால் ஓரளவு நம்முடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி நிலவும் என்பதை இங்கே சொல்ல வேண்டியிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக நாட்காட்டிகளின் பின்பக்கத்திலே வாரசூலை என்பதாக ஒரு குறிப்பு காணப்படும். சூலை ஆகாத நாட்கள் என்பதாக குறிப்பு காணப்படும். இந்த வாரசூலை நாட்களிலே குறிப்பிட்ட அந்த திசைகளிலே பயணப்படும் போது நிச்சயமாக நம்முடைய பயணத்திற்கு துன்பங்கள் தான் ஏற்படுகின்றன என்பதையும் நம்முடைய முன்னோர்கள் கண்டுபிடித்தார்கள். வாரத்தின் ஏழு நாட்களிலும் எந்தெந்த வேளைகள் எந்தெந்த திசைகளுக்கு ஆகாது என்பதை பற்றிய பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நாட்காட்டிகளை திருப்பி அதன் பின்பக்கத்திலே இவை இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். ஞாயிற்றுக்கிழமைகளிலே மேற்கு மற்றும் வடமேற்கு திசைகளிலே பயணம் செய்யக்கூடாது என்று தடுத்தார்கள். ஒருவேளை தவிர்க்க இயலாத காரணங்களால் பயணப்பட வேண்டியது இருந்தால் பனிரெண்டு நாழிகைகள் கழித்து, அதாவது நான்கு மணி நேரம் நாற்பத்து நிமிடங்களுக்கு பிறகு வெல்லத்தை உண்டு சிறிது தண்ணீர் பருகி அதன் பிறகு பயணிக்கலாம் என்று சொல்லியிருந்தார்கள். பரிகாரங்கள் என்பவை தவிர்க்க இயலாத சூழலிலே செய்து கொள்ளக்கூடியவை. தவிர்க்க இயலும் என்கிற நிலையிலும் இவற்றை கடைபிடிக்க வேண்டாம். அடுத்தபடியாக திங்கட்கிழமைகளிலே கிழக்கு மற்றும் தென்மேற்கு திசைகளிலே பயணிக்கக்கூடாது. எட்டு நாழிகை காலம் இந்த திசைகளுக்கு கடினமான தொந்தரவு தரக்கூடியதாக இருக்கும். மூன்று மணி நேரம் பன்னிரண்டு நிமிடங்கள் வரையிலும் இந்த தோஷம் இருக்கும். இந்த நேரம் தாண்டிய பிறகு சிறிது தயிரை உண்டுவிட்டு பயணிக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இங்கே சொல்லி இருக்கக்கூடிய இந்த நாழிகை கணக்கு அல்லது மணிக்கணக்கு என்பது காலை ஆறு மணி என்பதை உத்தேசமாக கொண்டு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்தந்த நாளிலே உங்களுடைய தினசரி நாட்காட்டியை பார்த்தால் சூரிய உதயம் எத்தனை மணிக்கு என்று போட்டிருக்கும். அந்த சூரிய உதய மணியிலிருந்து இந்த மணி நேரத்தை சேர்த்து நீங்கள் நேரத்தை கணக்கிட வேண்டும்.
அடுத்தபடியாக செவ்வாய்க்கிழமை வடக்கு மற்றும் வடமேற்கு திசைகளிலே பயணிக்கக்கூடாது. பனிரெண்டு நாழிகைகள் தாண்டி, அதாவது நான்கு மணி நேரம் நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் கழித்து சிறிது பால் உண்டு பயணிக்கலாம். புதன்கிழமைகளிலே வடக்கு மற்றும் வடகிழக்கு திசைகளிலே பயணிக்கக்கூடாது. பதினாறு நாழிகைகளுக்கு பிறகு, அதாவது ஆறு மணி நேரம் இருபத்தி நான்கு நிமிடங்களுக்கு பிறகு சிறிது பால் உண்டு பயணிக்கலாம். வியாழ கிழமைகளிலே தெற்கு மற்றும் தென்கிழக்கு திசைகளிலே பயணிப்பதை தவிர்க்க வேண்டும். இருபது நாழிகைகள் கழித்து, அதாவது எட்டு மணி நேரத்திற்கு பிறகு ஏதாவது ஒரு தைலத்தை சிறிதளவு உட்கொண்டு அதன் பிறகு பயணிக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல வெள்ளிக்கிழமைகளிலே மேற்கு மற்றும் தென்மேற்கு திசைகளிலே பயணத்தை தவிர்க்க வேண்டும். பன்னிரண்டு நாழிகை பொழுது, அதாவது நான்கு மணி நேரம் நாற்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு பிறகு சிறிதளவு வெல்லத்தை உட்கொண்டு அதன் பிறகு பயணிக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. சனிக்கிழமைகளிலே கிழக்கு மற்றும் தென்கிழக்கு திசைகளிலே ஒன்பது நாழிகை வரையிலும் பயணத்தை தவிர்க்க வேண்டும். அதாவது மூன்று மணி நேரம் முப்பத்து ஆறு நிமிடங்களுக்கு பயணத்தை தவிர்க்க வேண்டும். அதன் பிறகு தயிரை சிறிதளவு உட்கொண்டு பயணிக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே சொல்லப்பட்டிருக்கக்கூடியவையெல்லாம் வேறு வழியில்லை, தவிர்க்க இயலாது என்கிற சூழலிலே இந்த பரிகாரத்தை மேற்கொண்டு பயணிக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் கூட இந்த நாட்களிலே பயணப்படுவதை தவிர்ப்பது என்பது மிகவும் உசிதமாக இருக்கும் என்று நாம் கவனிக்க வேண்டும். அடுத்து நாம் கவனிக்க வேண்டியது சகுனங்களை. மேலே சொல்லியபடியாக பயணப்படுவது, ஒருவருக்கு பண உதவி செய்வது அல்லது மருத்துவ சிகிச்சைக்காக செல்லுவது ஆகிய வேளைகளிலே சகுனங்களை கண்டிப்பாக கவனிக்க வேண்டும். இந்த சகுனங்களை பற்றி நாம் ஏற்கனவே பதிவுகளை கொடுத்திருக்கிறோம். அவற்றை பார்த்து சகோதர சகோதரிகள் தெளிவு பெறலாம். இருந்தாலும் சுருக்கமாக இந்த சகுனங்களை இங்கே சொல்லிச் செல்கிறேன். நீங்கள் பயணப்படும் போது கெட்ட வார்த்தைகளை, துக்ககரமான வார்த்தைகளை யாராவது உச்சரித்தால் பயணிக்கக்கூடாது. சங்கு சத்தம், நாய் ஊளையிடுதல், கடுமையாக இரைச்சல் தரக்கூடிய வாகனங்கள் முன்னே செல்லுதல், கரிய நிறத்தில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள், பறவைகள், நாய் போன்றவை இடமிருந்து வலமாக பாய்தல், வெறி கொண்டு பசுமாடு ஓடி வருதல், மொட்டை தலையோடு எவராவது எதிரே வருதல், உடல் முழுவதும் எண்ணெயை தேய்த்து கொண்டு எண்ணெய் ஸ்நானத்திற்காக யாராவது பயணப்படுதல், ஒற்றை பிராமணர், அமங்கலி பெண்கள், காலிக்குடத்தோடு பெண்கள் எதிரே வருதல், பயணப்படக்கூடிய அந்த வேளையிலே சுற்றுப்புறத்திலே இருக்கக்கூடியவர்கள் உச்சரிக்கக்கூடிய துக்கிரித்தனமான வார்த்தைகள், இவைகளெல்லாம் காணப்பட்டால் பயணங்களை நிச்சயமாக நிறுத்திவிட வேண்டும். பரிகாரம் என்று எதையும் இங்கே தேடக்கூடாது. இவையெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் தங்களுடைய வாழ்நாளிலே உறுதியாக கடைப்பிடித்து அதன் சாதக பாதகங்களை கண்டறிந்து சொல்லிய நுணுக்கமான விடயங்கள். இவற்றை கடைப்பிடித்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வாழ்க்கைக்கான சூழலை நீங்களே உருவாக்கி கொள்ள முடியும் என்பதை உறுதிபடச் சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் வேறொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.